பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ எண்ணெய் கட்டு போடுவதால் என்ன பாதிப்பு? ஏன்னா அந்த காலத்துல மருத்துவர்கள் அதிகமாக இல்லை, எலும்பு முறிவு மருத்துவர்கள் அடிபட்டா கட்டு போடுவோம், எண்ணெய் கட்டு போடுவாங்க, சிலர் பத்து கட்டு போடுவாங்க, சிலர் முட்டை கட்டு போடுவாங்க. சின்ன கிராக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். அந்த காலத்துல கொஞ்சம் எலும்பு உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வளைஞ்சு கூடுனாலும் பரவாயில்லைங்கிறது ஏற்றுக்கிற தன்மை இருந்தது. இப்போ நவீன உலகத்துல ஒரு சிறு பிழையும் கூட வராமல் பர்ஃபெக்டாக நம்ம பண்ணுறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்கு. ஒரு அறி எலும்பு முறிவு ஏற்படும் போது இப்போ ஒரு மணிக்கட்டு ஜாயிண்ட்ல அடிபடுது பாருங்க, மணிக்கட்டு, முழங்கை, ஷோல்டர், தோள்பட்டை, முழங்காலு, பாதங்காலு, இடுப்பு, முதுகு, இதுபோல் அடிபடும் பொழுது துல்லியமாக அந்த எலும்பு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பணும். பழையபடி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க, நான் இப்போ பழையபடி இருக்கேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாடர்ன் ஆர்த்தோபெடிக்ஸ் அப்படின்னு சொல்ற நவீன எலும்பியல் மருத்துவத்தில் அதான். இப்போ என்னதான் நவீனமயமாக்கப்பட்டாலும், என்னதான் தொழில்நுட்பங்கள் முன்னேறினாலும், சில நம்ம வந்து பாருங்க, இவர் வந்து எண்ணெய் கட்டு மணிக்கட்டில் அடிபட்டிருக்கு, சின்ன கிராக் தானே, பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைல்ல. இப்போ இதே இந்த இடத்துல முறிஞ்ச கை வளைஞ்சிருந்ததுன்னா பயப்பட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது ஒரு மணிக்கட்டில் சின்ன முறிவு, அப்படியே கூடும், வலி சரியாயிடும் அப்படின்னு நினச்சி விட்டாங்க. கூடிருச்சு, தப்பு இல்லை. ஆனால் எப்படி கூடியிருக்குன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கையை இந்த கைக்கும் இந்த கைக்கும் பாருங்க வித்தியாசத்தை. இந்த கை வந்து மணிக்கட்டு நல்லா இருக்கு, நேராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு இப்படி இருக்கு. இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆங்கிளில் கிடக்கு கை. ஸோ இதில் மூமெண்ட்லாம் இருக்குது, பார்க்குறக்க வெளி வெளித்தோற்றத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட கூடிருச்சு. எலும்பு எண்ணெய் கட்டு போடுறவங்க என்ன எக்ஸ்ரே எடுத்து பார்த்து நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, நல்லா கூடிருச்சு அப்படிம்பாங்க. ஆனால் இதனோட விளைவு என்ன வரும்? கை பாருங்க இப்படி வருது, இப்படி கை வரவே வராது. இந்த கை பாருங்க இப்படி, இந்த மூமெண்ட்டு இந்த மூமெண்ட் இப்படி போகுது. ஏன்னா அந்த கை இந்த ஆங்கிளில் பெண்ட் ஆயிருக்கு, வளைந்திருக்கு. இதனால பாதிப்பு என்ன? இப்போ எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவரோட எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ நல்லா செட் ஆன மாதிரி தெரியும். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இது முறிந்து இங்க இருந்து இருந்திருக்க வேண்டியது, மணிக்கட்டு அப்படியே கீழே சரிந்திருக்கிறது, ஒரு குழி குழி மாதிரி இறங்கி இருக்கு. இந்த இடத்துல இப்படி இருக்க வேண்டிய எலும்பு சரிந்து இப்படி இருக்கு. அப்ப மணிக்கட்டு இப்படி கீழே இறங்கி இருக்கு. இதை டீட்டெயிலா சிடி ஸ்கேன்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இங்க பாருங்க, இந்த இடம் உடைந்தது, இந்த முழி இங்க இருந்திருக்கணும், கீழே சரிந்து உள்பக்கமா வந்துருச்சு. ஓலார் சப்லக்ஸ்வேஷன் நம்ம சொல்றோம், ப்ராக்சிமலைசேஷன் அண்ட் ஓலார் சப்லக்ஸ்வேஷன். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா பாருங்க, இந்த மொழி இது தள்ளி மேலோங்கி இருக்க வேண்டும். இந்த மொழியை விட இந்த மொழி மேல இருக்கணும்.
தள்ளி இருக்கணும். அப்ப இந்த கையே இப்படி இருக்கும். இப்போ இதுல உடைந்து சரிந்து கீழே இறங்கிருச்சு. இந்த முழியோட ஹைட்ல இருந்து கோடு போட்டீங்கன்னா அதை விட இது கீழே இருக்கு. நம்பர் ஒன், இதை சரி பண்ண இதை சரி பண்ண வேண்டும். இரண்டு, இது இப்படி தள்ளி இருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்துல நரம்புகள் வந்து போகும். இந்த மொழி அப்படியே ஒரு பெரிய பீஸ் உடஞ்சு போய் கிடக்கு. இப்ப இது எண்ணெய் கட்டு போடுவங்களுக்கு கூடினால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கூடினால் போதாது. இங்க இந்த இடத்துல முறிஞ்சு முறிஞ்சிருக்கு, கூடினால் போதும். கொஞ்சம் வளைந்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். இதே மூட்டுகளில் உடையும் பொழுது, இது போன்ற மூட்டுகளில் உடையும் பொழுது சரியாக பொருத்தப்பட வேண்டும். ஒரு மில்லி மீட்டரும் கூட அந்த கேப்போ ஆங்கிளோ இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அப்பதான் மணிக்கட்டு சீராக வேலை செய்யும். சீராக வேலை செய்தால்தான் மூட்டுகள் தேய்மானம் அடையலாம், தேய்மானம் அடையாம இருக்கும். இப்போ நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், ஒரு சின்ன அலைன்மெண்ட்ல மாற்றம் வரும் பொழுது வண்டி ஸ்பீடா போகும் பொழுது அந்த சேக் ஆகிறது தெரியும், வைப்ரேஷன் ஆகிறது தெரியும், தேய்மானங்கள் ஒரு பக்கமாக வரும். அதுபோல இந்த இடத்துல ரேடியோ கார்பல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு இந்த ஜாயிண்டோட டேமேஜ் வருவதற்கு, ஏன்னா இவர் வந்து ஒரு எழுபது வயது முதியவர் அப்படின்னா நம்ம இதை ஏற்றுக்கலாம். இவருக்கு ஒரு வயது முப்பத்தி எட்டு தான் ஆச்சு. முப்பத்தெட்டு வயசுல இந்த மாதிரி ஆகிறப்போ இன்னொரு ஐந்து வருடங்களிலோ பத்து வருடங்களிலோ மூட்டுகள் கம்ப்ளீட்டா தேஞ்சிரும். அப்ப இதை நம்ம சரி பண்ணணும். இது இரண்டு மாதங்கள் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஓரிரு வாரங்கள்னா கூட இதை ஈஸியா கொண்டு வந்துடலாம். இது முழு ஃப்ரெஷ்ஷா அடிபட்டு வராதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அடிபட்ட உடனே அவர் வந்திருந்தாருன்னா அழகாக இழுத்து இதை சரி செய்து முடிந்த அளவுக்கு ஓப்பனே பண்ணாமையும் கூட கிளிக்காமையே நுண்துளை சிகிச்சை மூலமா ஒயர் போட்டு சரி செய்திருக்கலாம். சில நேரம் அப்படியே இது பெரிய பீஸா இருக்கிறதுனால, பெரிய இந்த எலும்பு வந்து பெரிய எலும்பா இருக்கிறதுனால இதை அழகாக நேர் செய்து சின்ன பிளேட் வைத்து சரி செய்திருந்தா சரியா இருந்திருக்கும். இந்த ஆப்ரேஷனுக்காக பயந்து கொண்டு, ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பயந்து கொண்டு இந்த பிளேட்டை வச்சா பிளேட்டை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால இவங்க சிலர் என்ன பண்றாங்க, எண்ணெய் கடுப்பு. இதனால வர பாதிப்பு என்ன? மூட்டு விலகுதல், மூட்டு தேய்மானம், மூட்டு வளைவு. இது சரி செய்யப்பட முடியாத நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். இதை சரி செய்ய முடியும், இப்போ சரி செஞ்சிடலாம். ரெண்டு மாசம் ஆச்சு, கொஞ்சம் கடினமான வேலை. ஓப்பன் செய்து இந்த இடத்தையெல்லாம் கிளீன் செய்து அமர்ந்த இடத்தை அழகாக மேலே தூக்கி இந்த உயரத்தை விட அதிகமான உயரத்தில் வைத்து அழகாக பிளேட் வைத்து சின்ன பிளேட் வச்சு நம்ம சரி செஞ்சிடலாம். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பட் இருந்தாலும் இப்பொழுது இந்த பிழை திருத்தப்படலாம், பிழையை திருத்த முடியும். இதுவே ஆறு மாத காலம் ஒரு வருடம் அப்படின்னு ஆயிடுதுன்னா மூட்டுகள் நல்லா டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் இது பிழையை சரி செய்தும் அந்த பழைய நிலைமைக்கு திரும்பாது. ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஸோ எண்ணெய் கட்டு என்பது அந்த காலத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வைத்தியமாக இருந்தது. இப்போ இருக்கிற நவீனமயமாக்கப்பட்ட எலும்பு சிகிச்சையில் ரோபோட்டிக் சிகிச்சை, டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. Artificial intelligence, navigation technology, artificial intelligence, robotic technology போனாலும் நாம் இன்னமும் அந்த பழைய நிலைமைக்கு அறுவை சிகிச்சைக்கு பயந்துட்டு நம்ம பண்ணுறோம். அதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்காக. ஏன்னா சிம்பிளாக சரி செய்யக்கூடிய ஒன்று, சாதாரணமாக எளிய முறையில் சரி செய்யக்கூடிய ஒரு எலும்பு முறிவு அழகான நிலைமைக்கு திரும்பி பழையபடி மாவு கட்டே இல்லாமல் அடிபட்ட உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தோம்னா ஓரிரு நாட்களில் கையை மடக்கி நீட்டலாம், ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே தெரிஞ்சிருக்காது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இப்பொழுது என்னதான் அதை சரி செய்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டு அதை சரி செய்ய வேண்டும். ஏன் கஷ்டப்பட வைக்க வேண்டும்? இதை முதல்லயே வந்திருந்தால் முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்கள். ஸோ அந்த முதல்ல ஒரு கோணல் வர்றப்போ அதனால் வர்ற பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும், அதை சரி செய்ய முடியும். பட் இருந்தாலும் அதை இது மாதிரி வரி வர்றப்ப நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரி எண்ணெய் கட்டு போடுவதை தவிர்த்து கொண்டு உரிய மருத்துவர்கள் எத்தனையோ எலும்பு முறிவு மருத்துவர்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, எத்தனை எலும்பு முறிவு மருத்துவர்கள் வந்துட்டாங்கப்பா. ஸோ அவர்கிட்ட போய் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்குங்க. சர்ஜரின்னு சொன்னாங்கன்னா இன்னொரு ஒப்பீனியன் கூட வாங்க, தப்பே தப்பே கிடையாது. ஒரு அப்போ ஒரு ஒரு மருத்துவருடன் கருத்துக்கள் இருந்து இன்னொரு மருத்துவருடன் கருத்துக்கணும் கேட்கலாம். ஸோ இதை வந்து சில நேரங்களில் வந்து கிளிக்காமல் நுண்துளை சிகிச்சையின் மூலமாக, லேப்ரோஸ்கோப்பியின் மூலமாக அதை சரி செய்ய முடியும். ஸோ இதுக்காக பயந்துக்கிட்டு எண்ணெய் கட்டு போடாதீங்க. ஏன்னா இதற்காக பயந்து கொண்டு எண்ணெய் கட்டு போடுவீர்களோ அதுவே நம்மளுடைய தொந்தரவை உருவாக்கும். ஸோ தவிர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள்.
உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.